வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. புதுசாக பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வகுப்பு கடற்கரைக்கு செல்வோமா பார்க்கலாமா குட்டீஸ்? கடற்கரைக்கு செல்வோமா? கடற்கரைக்கு போயிருக்கீங்களா? யாரெல்லாம் போயிருக்கீங்க? என்ன எல்லாரும் கை தூக்குறீங்க, எல்லாரும் போயிருக்கீங்களா? சரி, என்னெல்லாம் பார்த்துருக்கீங்க சொல்லுங்கள். ம் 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 நிறைய கடைகள் பார்த்துருக்கீங்க, நிறைய தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, விளையாண்டுருக்கீங்க, தண்ணியில் நல்லா ஜாலியாக ஆடியிருக்கீங்க. அதே தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க, இன்றைய வகுப்பு கடற்கரைக்கு செல்வோமா. பாருங்க, கடல் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. கடலில் என்ன நிற்கிது பாருங்க. கப்பல். அப்புறம் பாருங்க, நிறைய கடைகள்லாம் இருக்குது, தின்பண்டங்கள்லாம் விற்கிறாங்க. அப்புறம் இங்கே ஒரு ராட்டனம் இருக்குது, இங்கேயும் தின்பண்டங்கள்லாம் நிறைய விற்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு கடைக்காக நம்ம போகலாமா? வாங்க. இங்கே பாருங்க, ஒரு பையனும் பொண்ணும் இருக்காங்க. அந்த பையன் என்ன கடையில் நிற்கிறாங்க? ஒரு பழக்கடையில் நிற்கிறாங்க. அந்த பழக்கடையில் என்னென்ன பழங்கள் இருக்குது பாருங்க. அன்னாசி, தர்பூசணி, மாம்பழம், இன்னும் நிறைய வகையான பழங்கள்லாம் அங்கே இருக்குது. இந்த பையன் என்ன பண்ண போகிறாங்க? பணம் கொடுத்து பழம் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. பக்கத்தில் ஒரு நாய் என்ன பண்ணிகிட்ருக்கு? பழக்கடைக்கு பக்கத்தில் படுத்துட்ருக்கு. சரிங்களா? புரிஞ்சிச்சா? வாங்க இப்போ அடுத்த கடைக்கு போகலாம். அடுத்த கடையில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அப்பளம், டெல்லி அப்பளம். நல்லா கருக்கு முறுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? பெருசாக இருக்குமா? பாதி கீழே நீ போட்டுட்டியா? சரி, அடுத்த தடவை போனீங்கன்னா பத்திரமா வச்சுக்கோ, சரியா? மேலே பாருங்கள், அப்பள கடைக்கு மேலே இரண்டு காகங்கள் உட்காந்து நம்ம என்னத்தை ஆட்டையை போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. அடுத்தது வாங்க, மூன்றாவதாக இங்கே என்ன கடை இருக்குது பாருங்கள். இசை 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 இருக்குது பார்த்தீங்களா? அதனுடைய கருவிகளுடைய கடைகள் இங்கே இருக்குது. அதில் நமக்கு என்ன பிடிச்சிச்சோ அதை வாசிக்கிச்சுட்டு நம்ம ரொம்ப மகிழ்வாய் அடுத்து எங்கே போக போகிறோம்? கடற்கரையில் போய் விளையாட போகிறோம். கடற்கரையில் கடல் அலைகளில் காலை வச்சு நல்லா ஜாலியாக விளையாட போகிறோம். விளையாட போகிறப்ப நம்ம ரெண்டு பேரும் மட்டும் என்ன பண்ணக்கூடாது? இந்த இங்கே போகிறாங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் தனியாக. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது? கடற்கரைக்கு தனியாலாம் போகக்கூடாது. அப்பா அம்மா கையை பிடிச்சிட்டு தான் கடற்கரையில் நீரில் போய் காலை வைக்கணும். புரிஞ்சுதா? தனியாக நம்ம என்ன பண்ணக்கூடாது? இவங்க ரெண்டு பேரும் போகிற மாதிரி நம்ம போகக்கூடாது. போய் ஜாலியாக இவங்க விளையாண்டு முடிச்சிட்டிங்களா கடற்கரையில்? வாங்க, பக்கத்தில் இங்கே என்ன இருக்குது பாருங்கள். குட்டி ராட்டினம் இருக்கா?
இதில் நம்ம ஜாலியாக விளையாடலாம். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? இங்கே ராட்டனத்தில் விளையாடுறாங்க. கொஞ்சம் நிறைய விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் வாங்க, இங்கே பாருங்கள் என்ன கடை இருக்குது? உங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடித்த கடை என்ன கடை? பனிக்கூழ். பனிக்கூழ்னா என்ன? ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் கடையில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா பனிக்கூழ் கடையில். அடுத்தது பாருங்கள் என்ன கடை இருக்குது? அடுத்தது என்ன கடை இருக்குது? நண்டு கடை இருக்குது, மீன் கடை இருக்குது, இறால் கடை இருக்குது. இது எல்லாமே நம்ம உணவுப் பொருட்களாக இருக்குது. எல்லாமே வாங்கி சாப்பிட்றாங்க. அடுத்ததாக இங்கே பாருங்களேன், ஒருத்தர் குதிரை சவாரி பண்ணுறாரு, ரொம்ப ஜாலியாக பண்ணிகிட்ருக்காரு. இவங்க நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. இப்போ பாருங்கள், இந்த படத்தில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, நம்ம எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம், என்னென்ன கடையில் என்னெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம், என்னெல்லாம் நம்ம பார்த்தோம், கடலில் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி இதில் நம்ம பேசி முடிச்சிட்டோம் இல்லைங்களா? இங்கே வாங்க, வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இது என்ன வார்த்தைகள்னு நம்ம பார்க்கலாமா? இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க. கடல் சொல்லுங்கள். கடல், பழங்கள், சக்கரம், கப்பல், அப்பளம், மத்தளம், பணம், ஊதல், காகம். காகம் அடுத்து என்ன இருக்குது?